வெஜிடபிள் பப்ஸ், பிரெட், சாதா பன்னு, ரோல் கேக்கு, நெய் கேக்கு.
பின்னாடி தூக்கி போட்டுட்டு
பசங்க எத்தனை பேர்?
4 பசங்க, 2 பொம்பளை பிள்ளை, 2 ஆம்பளை பசங்க.
4 பசங்க. ஆ. ம்.
அந்த பெரிய பையனும் அவன் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கிறான் பையன்.
ம்.
இப்போ 7ஆம் கிளாஸ் போகிறது.
ம்.
அவனும் சின்ன பொண்ணும் எங்கள் வீட்டம்மா நாங்கள் எங்கள் ஊரை பார்த்து போகிறேன் நான் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க.
ம்.
இப்போ நான் அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
ஒரு ஓ, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்களா? ம். இப்போ நீங்கள் வந்து பாப்பா வச்சிட்ருக்கீங்களா?
நான் வந்து பாப்பா வச்சு பார்த்துருக்கேன்.
சரிண்ணா. நீங்கள் வந்து வேலை வந்து நீங்கள் பார்க்குற வேலை
நான் அந்த பப்ஸ் கம்பெனி தான் போயிட்டுருக்கேன் நான்.
அந்த ஆ.
அந்த 300 ரூவா சம்பளம் தான். 300 ரூவா சம்பளம் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போயிடும், 200 ரூவா கிடைக்கும்.
ம். ம்.
நான் அதை வச்சு தான் குழந்தை
ம்.
இங்கே ரேஷனில் வாசி அரிசி போடுறாங்க, அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு
பார்த்துக்கிட்டு.
ம். நான் வண்டி விபத்தில் ஒரு கால் இழந்துட்டீங்க.
அது முதல்ல காலில் ஒரு விபத்தில் போய் கால் தோல் மாற்றி போட்டிருந்தாங்க.
ம். ம்.
இந்த கால்லேருந்து தோல் எடுத்து இந்த கால்லேருந்து தோல் எடுத்து இந்த காலுக்கு போட்டிருந்தாங்க.
ம். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ம்.
அந்த தோல் போட்டு சரியாக செட் ஆகலை.
ம்.
செட் ஆகாமல் கீழே மட்டும் கொஞ்சம் மொந்தமாடி வீக்கமாடி இருந்து அது ஒரு சின்ன புண்ணு மாதிரி இருந்து
ரத்த
ம்.
அது எலும்பு வரைக்கும் போயிடுச்சு.
ஓட்டம்.
அது காலை எடுத்துட்டாங்க.
அதோட அந்த காலை எடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து வேறு வேலைக்கு போக முடியல.
வேறு வேலைக்கு போக முடியல. இப்போ
அந்த பப்ஸ் கம்பெனியில் ஊர் ஊராக போய் கிராமங்களில் அந்த வண்டியில் போய் விற்பனை பண்ணுறீங்க.
கிராம கிராமம் விற்றுட்டு இருக்கேன் நான்.
அதில் மூத்த பெண்ணுக்கு வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி குன்றியவங்க பள்ளிக்கு போகிறாங்க, சிறப்பு பள்ளிக்கு போயிட்டுருக்குறாங்க.
ஆமாம். ம். ஆமாம். பள்ளிக்கு போய்ட்ருக்காங்க. அங்கே போனால் உட்காந்தாரு பேர் உடஞ்சு தெரியாது, ஒழுங்கா கூட உட்கார தெரியாது. இப்படி குத்த வச்சுக்கிட்டே அப்படியே இப்படியே கீழே தான் கட்டிகிட்டு இருப்பாள்.
உங்களோட அந்த சொற்பமான ஒரு வருவாயில் தான் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம். ம். அதான் பார்த்துட்ருக்கேன். அதான்.
சரிங்க. நான் ஏற்கனவே உங்களை பற்றின ஒரு வீடியோ பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருந்தோம்.
ஆமாம். ம். கொடுத்துருந்தீங்க.
நிறையா மக்கள் வந்து உங்களோட அந்த கஷ்டத்தை உணர்ந்து உங்களோட குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி பண்ணணும் அப்படிங்கிறக்காக அவங்களால ஒரு இயன்ற ஒரு உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 சரி.
அதனால் இந்த பணத்தை வச்சு இதில் மொத்தம் ஒரு 37,000 ரூபாய் இந்த பணம் வந்து மக்கள் நிறைய பேர் பார்த்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். சரி. ம்.
இதை நீங்கள் வந்து பயனுள்ள வகையில் தான் பயன்படுத்தணும்.
சரி.
வேறு தவறான ஒரு வழிக்கோ வேறு ஒரு விஷயத்துக்கோ கெட்ட பழக்கத்துக்கோ
ம்.
அந்த
பயன்படுத்திடக்கூடாது.
எனக்கு அந்த பழக்கம் நான் கிடையாது.
பழக்கம்லாம் என் பிள்ளைகிட்ட கிடையாது ஐயா.
தண்ணி அடிக்கிறது, இந்த பீடி சீட்டு பழக்கம் எனக்கு எதுவுமே கிடையாது எனக்கு.
இல்லை இல்லை, ஏன்னா அவங்க வந்து உண்மையாக வந்து உங்களோட கஷ்டத்தை உணர்ந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது மறுபடியும் வந்து அதை நீங்கள் எதுக்காக பயன்படுத்துனீங்கன்னு கேட்க வருவாங்க.
ம். சரி.
அதனால் சரியான முறையில் உங்களோட தொழிலுக்கு, உங்களோட குழந்தைகளுக்கு, உங்களோட வீட்டு தேவைக்கு அதை பயன்படுத்துங்க.
ம். சரி. ம்.
சார் 3 மாதம் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டார் சார். அந்த பிள்ளைய வச்சுட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆஸ்பத்திரியில் எவ்வளோ நாளாக இருந்து இப்போ இந்த கால் இழந்துட்டு நானும் உயிரோடு என் பிள்ளைய வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். என் வேதனையை என்னால் தாங்க முடியல.
ஒரு பையன் தான் உங்களுக்கு நம்ம.
ஒரே ஒரு பையன்தான் சார். காட்டில் 200 ரூபாய்க்கு வேலை செஞ்சு தான் என் பிள்ளைகளை பார்க்குறேன் சார். எனக்கு வேறு ஒன்றும் வழி இல்லை.
சரிங்கண்ணா. கண்டிப்பாக அடுத்து நம்ம கஷ்டமான சூழல் மாறும், கண்டிப்பாக மாறும்.
சரி.
அதனால் அது கண்டிப்பாக ஏதாவது வேறு ஏதாவது ஒரு வகையில் வந்து நல்லது நடக்கும்.
ம், சரி.
இப்போ உங்களுக்கு பண உதவி ஒரு சின்ன உதவி கொடுத்துருக்குறாங்க மக்கள்.
சரி.
கன்னியாகுமரியிலேருந்து ஒரு அண்ணன் வந்து ஒரு 25,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க.
சரி.
வேம்பார் பக்கத்தில் ஒரு அண்ணன் ஒரு 5,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்புறம் நிறைய மக்கள் வேறு வேறு ஊர்கள்லேருந்து சின்ன சின்ன தொகையை போட்டு கொஞ்சம் தொகை கொடுத்து மொத்தம் 37,000 ரூபா அனுப்பியிருக்கிறாங்க.
சரி. ம்.
அதை வந்து உங்களோட குடும்பத்துக்காகவும் உங்களோட தொழிலுக்காகவும் அதை பயன்படுத்துங்க.
சரி. சரி.
மக்களே, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் பக்கத்தில் சித்தவநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விபத்தில் ஒரு காலை இழந்த ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்களோட குழந்தை ஒருத்தங்க மன வளர்ச்சி குன்றியவங்க, மீதம் ஒரு 3 மற்ற 4 குழந்தைகளை ஒரு கடினமான ஒரு சூழலில் பப்ஸு வியாபாரம் பார்க்குறாங்க. 3 சக்கர ஒரு வண்டியில் மாலை நேரத்தில் கிராமங்களுக்கு தோறும் பப்ஸு வியாபாரம் பார்த்து அதில் கிடைக்கிற ஒரு சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்திட்டு இருக்கிற செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு சகோதரர், அவரை பற்றின ஒரு வீடியோ பதிவே இருக்குன்னு நம்ம சேனலில் பதிவு பண்ணோம். அதை பார்த்துட்டு நிறைய நல்ல உள்ளம் கொண்ட நபர்கள் ஒரு 37,000 ரூபாய் பண உதவி செஞ்சுருக்கிறீங்க. அவங்களுக்கான ஒரு குடும்ப சூழலுக்கும் அவங்களோட ஏதாவது சிறு தொழில் செய்கிறதுக்காக ஒரு பெரிய உதவித்தொகையாக இந்த தொகையை வந்து உங்களோட பணத்தை நம்ம சேனல் சார்பாக நம்ம அவங்களுக்கு இன்னைக்கு கொடுக்குறோம். அண்ணே, நானே வாங்கம்மா வாங்கம்மா வாங்க பாப்பா. சரி, நல்ல வகையில் பயன்படுத்தணும்ண்ணா. சரிங்களா?
ம், சரி.
சரிங்களா?
கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது எனக்கு.
இதில் கொஞ்சம் பழம் இருக்குது, பழத்தை பாப்பா கொடுத்துருங்க.
சரி.
சரிங்களா?
சரி.
ஆ சரி.
சரியா?
எனக்கு பணம் கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பாதம் தொட்டு வணங்குகிறேன்.
இதில் கொஞ்சம் தண்ணினாலும் சாப்பிட்டு
ஆ கொடுங்கண்ணா.
ஆனால் எனக்கு யாருன்னு தெரியாது, இருந்தாலும் எனக்காக இவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க. இது கடவுளுக்கு சமானம். நன்றி, வணக்கம்.
சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
இவனுக்கு காலைல கொஞ்சம் பால் காய்ச்சினா அப்படியே மூடி வச்சாக்கில் இருக்குது கொஞ்சம்.
சரி.
பாப்பா பேர் சொல்லுவாங்களா?
அப்போ பேர் என்னம்மா?
பாப்பா உங்கள் பேர் என்னம்மா?
சரி.
அனுஸ்ரீயா?
மகேஸ்வரி.
மகேஸ்வரி.
மகேஸ்வரியா?
நல்லா சொல்லு, பேர் என்ன பேருமா?
சரி.
சரி சரி, நல்லா படிக்கணும்னு பாப்பா.
அவ்வளோதான்.
ம் சரி,
பாய் சொல்லு.
பாய். ஆ
ம், எத்தனை போல அழைப்போம்.
சரிப்பா, அண்ணா பாப்பண்ணா வரேன்.
ம், சரி சரி.
சரிங்களா? ம் தம்பி பாய் பாய். ம்.